யோசிச்சு பாருங்க, 1912ல இருந்து ஒரு பழமையான நூல் கிடைக்குது. அதுல நம்ம விதியையே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் சித்தர்களோட இரகசிய சடங்கு. கிரகங்களோட ஆதிக்கத்தை எப்படி நம்ம கைகளுக்குள்ள கொண்டு வரதுன்னு இந்த பதிவுல நாம பார்க்க போறோம்.
1912ல இடைக்காடர் சித்தர் சொன்னது மாதிரி நாம எல்லாருமே சில சமயங்கள்ல உணர்ந்திருப்போம் இல்லையா? ஏன் இப்படி நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னே தெரியாம ஒரு குழப்பமான மனநிலையில இருப்போம். நம்ம கட்டுப்பாட்டா மீறி ஏதோ சக்திகள் நம்மளை இயக்குற மாதிரி ஒரு உணர்வு. இந்த அடிப்படை மனித பிரச்சனைக்கு தான் அந்த நூல் ஒரு வழியை காட்டுது.
சரி, இந்த ரகசியத்தை நாம ஒவ்வொரு படியா அழுக்க போறோம். முதல்ல கிரகங்கள் நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துதுன்னு பார்ப்போம். அப்புறம் சித்தர் சொன்ன அந்த ரகசிய வாக்கு என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அடுத்து இந்த சக்தி வாய்ந்த பூஜைக்கான தயாரிப்புகள், யந்திரங்கள், மந்திரங்கள்னு அதோட இதய பகுதிக்கே போவோம். கடைசியா பரிகார முறைகள் மற்றும் இந்த ஆன்மீக பயணத்தோட இறுதிப்படிகள் என்னன்னு பார்க்க போறோம். வாங்க உள்ள போகலாம். நம்ம முன்னாடி இருக்கிற முதல் கேள்வியே இதுதான். கிரகங்களோட கட்டுப்பாடு. உண்மையிலே நம்ம வாழ்க்கையை நாம தான் கட்டுப்படுத்துறோமா, இல்ல கிரகங்களோட அசைவுகளுக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்க்கை தீர்மானிக்கப்படுதா? இந்த ஆழமான கேள்வியில இருந்து தான் இந்த சித்தர் ரகசியமே தொடங்குது. ஏன் நம்ம வாழ்க்கையில இவ்ளோ குழப்பம், கோபம், தோல்விகள் வருது? அந்த சித்தர் நூல் என்ன சொல்லுதுன்னா, நம்ம பிறக்கும்போதே கிரகங்களோட ஆற்றல் நம்மள பாதிக்க ஆரம்பிச்சிருதான். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வேகத்துல இயங்கும்போது அது மனிதனுக்குள்ள ஒருவித சந்தேகத்தையும் தடுமாற்றத்தையும் உருவாக்குது. இந்த எல்லா குழப்பங்களுக்கும் மையப்புள்ளி ஒன்னு இருக்கு. அதுதான் ராகு கேது தோஷம். இது வெறும் ஜோதிட வார்த்தை இல்லைங்க, இது ஒரு கர்ம வினை தடை. நம்ம இதயத்துக்கு பக்கத்துல ஒரு பாம்பு மாதிரி ஒரு வடிவம் இருந்து நம்ம வெற்றியையும் தெளிவான சிந்தனையையும் தடுக்குதுன்னு அந்த நூல் சொல்லுது. இந்த சடங்கோட முக்கியமான நோக்கமே இந்த தடையை உடைக்கிறது தான்.
பகுதி 2, சித்தரோட ரகசிய வாக்கு. இந்த மாபெரும் ரகசியத்தை நமக்கு யார் சொல்றாங்க தெரியுமா? அகத்தியர் மற்றும் இடைக்காடர் அப்படிங்கிற ரெண்டு மகத்தான சித்தர்கள். மனிதர்கள் தங்களை தாங்களே மேம்படுத்திக்கிறதுக்காக இந்த வழியை அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க.
இது ஏதோ சாதாரண பூஜை இல்ல. அகத்தியர் வேண்டிக் கொண்டதால இடைக்காடர் சொல்றாரு, உலகத்துக்கே தெரியாத இந்த ரகசியத்தை நான் உனக்கு சொல்றேன். எதுக்குன்னா நீ உன்னையே ஜெயிக்கணும் அப்படின்னு. பாருங்க, எவ்வளவு ஆழமான வார்த்தை. நம்மள நாமே ஜெயிக்கிறதுக்கான ஒரு ரகசியம் இது. அப்போ இதோட உண்மையான இலக்கு என்ன? கிரகங்களை ஜெயிக்கிறது. கிரகங்களை ஜெயிச்சிட்டா காலத்தையும் நம்ம விதியையுமே நம்ம கையில எடுக்கலான்னு அந்த நூல் சொல்லுது. அதாவது விதியோட கைதியா இல்லாம விதியோட எஜமானரா நாம மாற முடியும். இப்போ இந்த சடங்கோட செயல்முறைக்குள்ள போகலாம். இது சும்மா மந்திரங்களை உச்சரிக்கிற விஷயம் மட்டும் கிடையாது. இதுக்கு தேவையான ஒவ்வொரு பொருளையும் நாமளே தேடி கவனமா சேகரிக்கணும். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு நோக்கம் இருக்கு.
இந்த லிஸ்ட பாருங்க, சும்மா கடையில போய் வாங்குற பொருட்கள் இல்ல அது. ஆறுபடை முருகன் கோயிலுக்கும் நீங்களே நேர்ல போய் விபூதி வாங்கிட்டு வரணும். யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு நிபந்தனையே இந்த பூஜையோட தீவிரத்தையும் அதுக்கு தேவையான அர்ப்பணிப்பையும் நமக்கு உணர்த்துது இல்லையா? முதல் படி புனித நீராடல். இது வெறும் உடம்ப கழுவுறதில்ல, நம்ம உடலையும் மனசையும் ஆன்மாவையும் அடுத்த கட்ட மாபெரும் ஆன்மீக வேலைக்கு தயார்படுத்துற ஒரு நிகழ்வு. மனிதர்களோட பாவங்கள் அதிகமா இருக்கிறதால இந்த முழுமையான சுத்திகரிப்பு ரொம்ப அவசியம்னு சித்தர் சொல்றாரு.
இப்போதான் நாம இந்த சடங்கோட இதய பகுதிக்கே வந்திருக்கோம், யந்திரமும் மந்திரமும். இங்க தான் கிரகங்களோட சக்தியை நாம நேருக்கு நேரா சந்திச்சு அதை கையாள போறோம். இதுதான் இந்த விழாவோட மையம்.
முருகன் படத்துக்கு முன்னாடி மஞ்சள் தடவன பட்டு துணியை விரிச்சு நாம கஷ்டப்பட்டு ஆறு படை வீடுகள்ல இருந்து கொண்டு வந்த விபூதியால ஒரு 6 முனை நட்சத்திரம் வரையணும். அதுக்கு நடுவுல சரவணபாவ அப்படின்னு எழுதணும். இங்கதான் இந்த சடங்கோட உண்மையான சக்தி வெளிப்படுது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தமிழ் எண், அதை கட்டுப்படுத்த ஒரு குறிப்பிட்ட மகாவசி மந்திரம் இருக்கு. சும்மா இல்ல, ஒவ்வொரு மந்திரத்தையும் 1008 தடவை கையில விபூதியையும் இலைகளையும் வச்சுக்கிட்டு உச்சரிக்கணும். இதுக்கு எவ்வளோ மன ஒருமைப்பாடு தேவைப்படும்னு நினைச்சு பாருங்க. இது ஒரு தவம் மாதிரி. நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகாலை 3 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல இந்த பூஜைய ஆரம்பிக்கணும். ஏன்னா சூரியன் உதிக்க உதிக்க இந்த பூஜையை செய்யறவங்களோட சக்தியும் சேர்ந்து வளரும்னு சொல்லப்படுது. இதுல வெற்றி நிச்சயம்னு சித்தர் வாக்குறுதி கொடுக்கறாரு.
பாருங்க, பூஜை முதல் நாளோட முடியல. அடுத்த கட்டமா நம்ம கர்ம வினைகளை தீர்க்கிற ஒரு நீண்ட பயணத்துக்கு போகணும். இதுல நம்ம முன்னோர்களோட ஆசைகளை வாங்கி நம்மள நாமளே முழுமையா தூய்மைப்படுத்திக்கணும். ரெண்டாவது நாள் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு புனித நதிக்கு போகணும். அங்க நம்ம முன்னோர்களுக்காக 108 பிண்டம் செஞ்சு அவங்களோட ஆசைகளை வேண்டிக்கிட்டு தண்ணியில கரைக்கணும். இறைவா, தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்க தப்பு பண்ணிருந்தா நீதான் எங்களை ஏத்துக்கணும்னு வேண்டிக்கிட்டு இத முடிக்கணும்.
சடங்கோட அடுத்த கட்டம் நம்மள இயற்கையோட இணைக்கிறது. அடுத்த 3 நாள் அரசு, ஆல், வேப்ப மரன்னு புனிதமான மரங்களை 108 தடவை சுத்தி வரணும். இந்த மரங்களுக்கு நம்மகிட்ட இருக்கிற எதிர்மறை சக்திகளை இழுத்து அதை நல்ல சக்தியா மாத்துற ஆற்றல் இருக்குன்னு சித்தர்கள் நம்புறாங்க.
இப்போதான் அந்த ராகு கேது தோஷத்தை நேரா தாக்க போறோம். மந்திரங்களால சக்தி ஊட்டப்பட்ட அந்த புனித தீர்த்தத்தை 5 இல்லனா 9 நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கணும். இது நம்ம இதயத்துக்கு பக்கத்துல இருக்கிற அந்த பாம்பு போன்ற தடைய உடைச்சு எரியும்னு சொல்லப்படுது.
சரி, இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்ச அந்த நீண்ட சடங்க எப்படி முழுமைப்படுத்துறது? அதுக்கு ஒரு புனித பயணம் போகணும். நாம சேகரிச்ச இந்த சக்திய நம்ம வாழ்க்கையோட ஒருங்கிணைக்கிற ஒரு யாத்திரை இது. இந்த பயணத்துல நாம 4 முக்கியமான கோயில்களுக்கு போகணும். காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், அப்புறம் ஸ்ரீவாஞ்சியம். இந்த ஒவ்வொரு கோவிலுக்கும் பஞ்சபூதங்களோடவும் ராகுகேதுவோடவும் மற்ற கிரகங்களோடவும் ஒரு ஆழமான தொடர்பு இருக்கு. இந்த தலங்களுக்கு போயிட்டு வர்றது தான் இந்த சடங்குக்கு ஒரு முழுமையான முற்றுப்புள்ளிய வைக்கும்.
ஆனா கடைசியா சித்தர் ஒரு கடுமையான எச்சரிக்கை கொடுக்கறாரு. இந்த சடங்க தப்பான எண்ணத்தோட பொறாமையோட செஞ்சா அந்த சக்தி அவங்களுக்கே தீங்கா முடியும். நல்ல எண்ணத்தோட தூய்மையான மனசோட செய்றவங்களுக்கு மட்டும்தான் இதோட பலன் கிடைக்கும்னு ஆணித்தரமா சொல்றாரு.
இறுதியா இந்த நூல் நம்ம முன்னாடி ஒரு பெரிய தத்துவ கேள்விய வைக்குது. விதிய மதியால் வெல்ல முடியுமா? விதி அவ்ளோ சீக்கிரம் வழிவிடாது. ஆனா அது வெல்லணும்னு நம்ம முயற்சி செஞ்சாலே போதும், சித்தர்கள் துணை நிப்பாங்கன்னு இந்த நூல் சொல்லுது. நம்ம விதிக்கும் நம்மளோட முயற்சிக்கும் நடுவுல நடக்கிற இந்த போராட்டம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.